வீட்டில் கஷ்டங்கள், தரித்திரங்கள், அமானுஷ்யங்கள், தீட்டு, திருஷ்டி, இல்லை அடிக்கடி கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, இல்லை எனக்கு எதிரியோட தொல்லை நிறைய இருக்குது, அக்கம் பக்கத்து தொல்லை இருக்குது, இல்லை செய்வினைகள் இந்த மாதிரி இருக்குது, இல்லை ஏவல்கள் மாதிரி இருக்குது, எதுவாக இருந்தாலும் ஒரு நெகட்டிவ் வழக்கமாக இருக்கிற மாதிரி இல்லாமல் நமக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய எப்பேற்பட்ட செயலாக இருந்தாலும் சரி, சத்ருவை கட்டுப்படுத்தும், கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணும், வியாதி சம்பந்தமான பிரச்சனையை சரி பண்ணும், ஒரே டென்ஷன் பிரச்சனையை சரி பண்ணும், அமானுஷ்யங்கள் பிரச்சனையை சரி பண்ணும், ஏவல் பில்லி சூனியங்களுடைய இதை வந்து கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரும். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, அத்தனை விதமான நெகட்டிவ் தன்மையும் போயிடும். இல்லை கம்பெனி கிம்பெனி எங்கேனாலும் வச்சுக்கலாம், வியாபாரம் செய்கிற இடங்கள்ல எங்கே வச்சாலும் நமக்கு தீட்டு, திருஷ்டிகள், இந்த பொறாமை, பொச்சரிப்பு, இந்த வைத்தறிச்சல், இந்த சொன்னேன் உங்களுக்கு நெகட்டிவாக என்னெல்லாம் இருக்குதோ அத்தனையுமே இதில் வந்து குணமாகறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, சரியாக போகும். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் கஷ்டங்கள், தரித்திரங்கள், அமானுஷ்யங்கள், தீட்டு, திருஷ்டி, இது மாதிரி எந்த மாதிரி ஒரு கெட்ட விஷயங்கள் வீட்டில், அதாவது வீட்டில் ஒரு அஞ்சடிச்சா மாதிரி இருக்குது, ஒரே தரித்திரமாக இருக்குது, இல்லை அடிக்கடி கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, இல்லை எனக்கு எதிரியோட தொல்லை நிறைய இருக்குது, அக்கம் பக்கத்து தொல்லை இருக்குது, இல்லை செய்வினைகள் இந்த மாதிரி இருக்குது, இல்லை ஏவல்கள் மாதிரி இருக்குது, அமானுஷ்யங்கள் ஏதோ இருக்குது, நோய் இருந்துக்கினே இருக்குது, ஏதாவது ஒன்று வந்துட்டுருக்கு, சண்டை வந்துக்கிட்டு இருக்குது வீட்டில், யாரும் நிம்மதியாக இல்லை, இல்லை இப்போ பசங்க சரியாக படிக்கவே மாட்டேங்குங்க, ஏதோ ஒரு சண்டையை ஒரு குழப்பத்திலே இருக்கிறாங்க, இல்லை நாம் ஏதோ ஒரு குழப்பத்தில் இருக்கிறோம், இல்லை கணவன் மனைவிக்குள்ளே ஒரு குடும்பத்துக்குள்ளே அதாவது எதுவாக இருந்தாலும் ஒரு நெகட்டிவ் வழக்கமாக இருக்கிற மாதிரி இல்லாமல் நமக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய எப்பேற்பட்ட செயலாக இருந்தாலும் சரி, சரியாக தூக்கம் இல்லை, இப்படி இருக்கு இல்லையா, இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா, ஏன்னா இப்போ சமீபத்தில் நான் கொஞ்சம் சங்குகளை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறேன். அப்போது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா எளிமையான பரிகாரங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த இடம்புரி சங்கு இருக்கு இல்லையா, அதில் வலம்புரி சங்கு உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம நிறைய அதை பற்றி பேசியிருப்போம். இப்போ ஏற்கனவே கூட நான் பேசியிருக்கேன் பாருங்கள், லக்ஷ்மி கடாட்சத்துக்கு ஒன்று பேசியிருக்கிறேன், அப்புறம் ஐஸ்வர்யம் பெருகிறதுக்கும் பேசியிருக்கேன். ரெண்டுமே சங்கு ரகங்களை பற்றி பேசியிருக்கிறோம். அது போக இது வந்து இடம்புரி சங்கு. இப்போ நான் சொன்ன மாதிரி கெட்ட சக்திகள், கெட்ட எண்ணங்கள், கெட்ட பழக்க வழக்கங்கள், யோகம் இல்லாத நிலை, தூங்கு மூஞ்சி, எந்த நேரமும் வீடு அஞ்சடிச்சா மாதிரி இருக்குது, தூங்கிக்கினே இருக்கிறோம், சோம்பேறியாக இருக்குது, எதுவும் உருப்படலை, இப்படி எதுவாக இருந்தாலும் நெகட்டிவாக இருக்கிறதுக்கெல்லாம் இடம்புரி சங்கு வேணும். இடம்புரி சங்குங்கிறது இந்த மாதிரி சங்கு வாங்கிக்கிங்க. இந்த இடம்புரி சங்கு எப்படின்னா அதிகமாக ஊது சங்காக தான் வரும். ஊது சங்குன்னா இந்த முனையை வந்து வெட்டியிருப்பாங்க, வெட்டினா தான் இது வழியாக ஊதி சத்தத்தை இது வழியாக கொண்டு வருவாங்க. இந்த ஊது சங்கு இந்த சிவன் கோயிலில் எல்லா கோயிலையுமே கூட வச்சுருப்பாங்க.
அது பேர் ஊது சங்குன்னுவாங்க. இடம்புரி சங்கு. இடது பக்கம் வாசல் இருந்தால் இப்படி சங்கு இப்படி பிடிச்சோம்னா, இப்போ இப்படி பிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த பக்கம் வாசல் இருந்ததுன்னா அது இடம்புரி, இந்த பக்கம் வாசல் இருந்தால் அது வலம்புரி. ஏற்கனவே கூட காட்டியிருக்கேன். இது வலம்புரி சங்கு. இது இதில் பாருங்கள், வாசல் எந்த பக்கம் இருக்கும், இதில் இந்த பக்கம் இருக்கும். இது இடம்புரி சங்கு. இந்த மாதிரி இப்போ இடம்புரி சங்கு தான் நமக்கு வேணும். இது வந்து நிறைய இடங்கள்ல கிடைக்குது, நல்லதாக வாங்கிக்கிங்க. இது மாதிரி ஊது சங்கு அந்த இடம் வெட்டி தான் இருக்கும், அப்போ தான் ஊத முடியும். இது பேக்கெட்டோட இருக்கிறதால ஒரு மாதிரி தெரியுது உங்களுக்கு. இந்த மாதிரி சங்கு வாங்கிக்கிங்க. வெளியில் கிடைக்கலாம், நம்மகிட்டையும் இருக்குது. தேவைன்னா நம்மளும் கொடுக்குறோம், தேவைப்படுறவங்களுக்கு கொரியர் கூட அனுப்பிச்சி வைக்கிறோம். இந்த மாதிரி வாங்கிட்டு முதல்ல அந்த சங்கை நிற்க வைக்கிறதுக்கு கீழே ஏதாவது வந்து கண்ணாடி கிண்ணம், இல்லை பீங்கான் கிண்ணம், இல்லை அகல், இந்த மாதிரி இதில் இப்படி இந்த சங்கு இப்படி வந்து நிற்கணும். இப்படி நின்னாதான் இது கீழே வச்சு இப்படி இப்படி சாஞ்சிக்கும். இப்படி ஒரு கிண்ணம் மாதிரி வச்சோம்னா, நான் ஏற்கனவே கூட பண்ணி காட்டியிருக்கேன். அதை பாருங்கள், சும்மா சொல்ல உதாரணத்துக்கு. இப்போ இது மாதிரி இப்படி சங்கு நிற்கணும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கீழே எதனா ஒரு ஸ்டாண்டு மாதிரி கொடுத்தீங்கன்னா நின்றுக்கும். இதை மாதிரி தயார் பண்ணிங்க, ஒரு சங்கு வாங்கிக்கிங்க. கொஞ்சம் குவாலிட்டியான சங்கெல்லாம் 2000, 1800, 2000 அந்த மாதிரிலாம் இருக்குது. உங்களுக்கு இப்போ பண சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். இதை ரெடி பண்ணிக்கிட்டு இந்த வசம்புன்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில் போய் கேளுங்க. வசம்புனா எல்லாருக்குமே தெரியும், அந்த குழந்தைங்களுக்கு கூட பயன்படுத்துவாங்க. அந்த வசம்பு வாங்கிக்கிங்க, ஒரு 100 கிராம் வசம்பு வாங்கிக்கிங்க. பிட்டு பிட்டாக இருக்கும், அந்த விரல் அளவுக்கு விரல் அளவுக்கு வெட்டி வெட்டி வரும் அது. அதை வாங்கிட்டு வந்துருங்க. அதை வாங்கிட்டு வந்து முதல்ல அதை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வந்ததுமே அதை ஒரு பன்னீரில் போட்டு அலம்பி எடுத்து காய வச்சிடணும். பன்னீரில் அலம்பிட்டு காய வச்சுருங்க. ஏன்னா திரும்பி அது காயணும் நமக்கு. அதனால் சும்மா அப்படி முட்டு ஒரு ஒரு ஏன்னா அது வந்து ஒரு சாஸ்திரம், அப்போ தான் சுத்தி ஆகும்னு பேர். அதனால் இப்படி ஒரு அலம்பு அலம்பிட்டு எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டா அது காஞ்சிரும். ஒரு ஒரு நாள்லேயே காஞ்சிரும். தொடச்சிட்டு வைங்க. தொடச்சிட்டு வச்சா இன்னும் உடனே காஞ்சிரும். காஞ்ச பின்னாடி என்ன பண்ணுங்க, நம்ம வீட்டில் விளக்கில் இந்த ஒரு ஒரு குச்சியும் இப்படி காட்டினீங்கன்னா இப்படி தீச்சிருங்க. தீச்சிருங்கன்னா அது முழுசாக எரியணும்னு சொல்ல வரல, எல்லா இடத்துலையுமே நெருப்பு பட்டு எரிஞ்சு போகணும். அந்த முனை இந்த முனை அந்த குச்சி மாதிரி இப்படி இருக்குன்னு வச்சுங்களேன். அதை என்ன பண்ணுங்க, அந்த விளக்கு நெருப்பில் இப்படி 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 காட்டினீங்கன்னா அப்படியே இந்த தீஞ்சு எரிஞ்சு போயிடும். அப்போ எரிஞ்சதுன்னா இப்போ எல்லா இடமே கறி மாதிரியே இருக்கும். அந்த பார்க்கறதுக்கு அந்த குச்சி பூராமே கருப்பாயிடும். திரும்பியும் தொடச்சிங்க. ஏன்னா நம்ம அதில் பிடிக்கும் போது எரியறது ஒரு பக்கம், அந்த தீஞ்சு போகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கறி பிடிக்கும். அதில் அந்த கறியெல்லாம் தொடச்சிருங்க. தொடச்சிட்டா இப்போ அந்த வசம்பு பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும், கண்ணங்கரையல்னு இருக்கும். அங்கங்கே அங்கங்கே சூடு சூடு வச்ச மாதிரி தீஞ்சு தீஞ்சு இருக்கும். அது அந்த மாதிரி தான் பயணம். நீங்கள் அவ்வளோ இதையும் வசம்பியும் அந்த மாதிரி தீச்சி வச்சிங்க. தீச்சிட்டு துணியால் தொடச்சிருங்க. தொடச்சிட்டு இந்த சங்கு இருக்கு இல்லையா, அது நம்ம நிற்கிற மாதிரி செட் பண்ண சொல்லியிருந்தேனே, இப்படி செட் பண்ணிட்டு இந்த இது கேப் இருக்குல்ல அந்த வாயில, அதில் போட்டு நிரப்பிடுங்க. அதை எதை, அந்த வசம்புவை நம்ம எரிச்ச வசம்பை அதில் போட்டு நிரப்பி வைங்க. நிரப்பிட்டீங்கன்னா அது பாட்டு இப்படி இப்படி ஒன்று ரெண்டுமா ஒன்று ரெண்டுமா அப்படியே இருக்கும். ஒன்றும் பண்ண வேணாம், அப்படியே வச்சுருங்க. இப்படியே நீங்கள் வந்து ஹாலில் வைங்க, சாமி ரூம்லேயும் வைக்கலாம், ஹாலில் வைக்கலாம், படியாண்டா வைக்கலாம், வீட்டுக்கு வெளியில் வைக்கலாம், வீட்டுக்குள்ளே வைக்கலாம், மாடியில் வைக்கலாம், எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சுருங்க. அவ்வளோதான். அது பாட்டு நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை. அது பாட்டு விட்டுட்டிங்கனாலுமே அது சத்ருவை கட்டுப்படுத்தும், கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணும், வியாதி சம்பந்தமான பிரச்சனையை சரி பண்ணும், ஒரே டென்ஷன் பிரச்சனையை சரி பண்ணும்.
அமானுஷ்யங்கள் பிரச்சனையை சரி பண்ணும். ஏவல் பில்லி சூனியங்களுடைய இதை வந்து கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரும். அதிக தூக்கம் ஒரு மாதிரி, அதான் இது எல்லாமே நெகட்டிவாக இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் இது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரும். இது பொதுவாகவே வந்து குழந்தைகளுக்கு இதை பண்ணுவாங்க தெரியுமா, தீட்டு திருஷ்டி படாமல் இருக்கிறதுக்கு இதை இதில் தான் சூடு பண்ணி இழைச்சி இப்போ மை மாதிரிலாம் செஞ்சு நெத்தியில் இடுறது, பாதத்தில் இடுறது பண்ணுவாங்க. உள்ளே சாப்பிடவும் கொடுப்பாங்க குழந்தைங்களுக்கெல்லாம். அது ஒரு ஒரு குடும்ப பழக்கத்தில் செய்யறது. அதே தான் இதை பண்ணி, ஆனால் இடம்புரி சங்கில் வைக்கணும். ஏன்னா இடம்புரி சங்குக்கு வந்து இந்த மாதிரி எப்பேற்பட்டதை எதிர்த்து நிற்கக்கூடிய சக்தி உண்டு. எப்படி வலம்புரி சங்கு வந்து சுபிட்சம், ஐஸ்வர்யம், பணம், பொருள் அதுக்கெல்லாம் அப்படியே வந்துடும். இது எப்படின்னா உங்களுக்கு அமானுஷ்யத்தை பூரா தடுத்து நிறுத்துகிற சக்தி உண்டு. காளி யோக சக்தின்னு சொல்லுவாங்க இடம்புரி சங்குக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை உண்டு. அல்ல அதில் இந்த வசம்பை வந்து எரிச்சு கறித்துண்டு மாதிரி, நம்ம அதுக்காக முழுசாக எரியணும்னு அவசியம் இல்லை, கறித்துண்டு மாதிரி சங்குக்குள்ளே போட்டு வச்சோம்னா எப்பேற்பட்டதையும் பண்ணும். அப்போல்லாம் கிராமப்புறங்களில் இதை பண்ணி கீழே போச்சிடுவாங்க. வீட்டுக்கு வாசலுக்கு சிலர்லாம் எங்கேயாவது போச்சு வச்சுட்டாங்க. வெறும்னே இடமுறை சங்கே புதைக்கலான்னு இப்போ சமீபத்தில் பேசியிருக்கேன் வீடியோ. அதுவும் இதெல்லாம் போட்டு புதைச்சி வச்சோம்னா அவ்வளோ நல்லது. ஊருங்களை அப்படி செய்வாங்க. இப்போ நம்ம இங்கே புதைக்கிறதுக்கெலாம் இடம் கிடையாது. எல்லாம் ஃப்ளாட்டு வீடு தரை போட்டிருக்கிறோம். ஒரு இடத்த கூட விட்ட கூட விட்றதில்லை. நம்ம எல்லாத்தையும் தரை போட்டு வச்சிடுறோம், யாராவது ஆக்கிரமிப்பு பண்ணிடுவாங்களான்ட்டு. அதனால் நாம் என்ன பண்ணோம்னா இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா அத்தனை யோகம் நல்லது. இல்லைன்னா இது அப்படியே வந்து ஒரு ஒரு சிவப்பு துணியில் போட்டு கட்டி வீட்டு வாசலை கூட கட்டி தொங்க விட்டுடலாம். இல்லை வீட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல கூட கட்டி தொங்க விடலாம். அப்படியும் செய்யலாம். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, அத்தனை விதமான நெகட்டிவ் தன்மையும் போயிடும். ஆனால் ஒரு 6 மாதம் கழித்து கழட்டி அந்த உள்ளே இருக்கிற அந்த வசம்பெல்லாம் தூக்கி எல்லாத்தையும் தூக்கி தண்ணியில் போட்டுட்டு திரும்பியும் புதுசாக அந்த அந்த திரும்பியும் சங்க அலம்பிடணும். நல்லா அலம்பிட்டு பன்னீரில் போட்டு அலம்பி இதை இதே மாதிரி இன்னொரு செட்டு செஞ்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் பலன் அதிகம். இது வந்து வீடு மட்டும் இல்லை, வீடு இல்லை, கம்பெனி கிம்பெனி எங்கேனாலும் வச்சுக்கலாம். வியாபாரம் செய்கிறவங்கள எங்கே வச்சாலும் நமக்கு தீட்டு திருஷ்டிகள், இந்த பொறாமை, பொச்சரிப்பு, இந்த வைத்தறிச்சல், இந்த சொன்னேன் உங்களுக்கு நெகட்டிவாக என்னெல்லாம் இருக்குதோ அத்தனையுமே இதில் வந்து குணமாகறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, சரியாக போகுது வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் கூட நான் அடுத்தடுத்த வீடியோவில் என்ன இப்போ சமீபத்தில் நல்ல சங்கங்களை பற்றி தான் நிறைய பேசிக்கிட்டு இருக்கேன். எல்லாமே நமக்கு பணம் வர்றதுக்கு, ஐஸ்வர்யம் சேர்றதுக்கு, இந்த மாதிரி துஷ்ட சக்திகள் போகிறதுக்கு எல்லாமே சங்கிலேயே நிறைய பண்ண முடியும். தொடர்ந்து பார்ப்போம். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.